First of all after Joe எனக்கு அவ்வளோ லவ் கொடுத்தாங்க ஆடியன்ஸ். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸ்பெஷலி எடிட் எல்லாம் பண்ணுவாங்க. ஓ கண்மணி ஆர் கத்திஜாவா அது மாதிரி பண்ணுவாங்க.
நமக்காக
அப்புறம் கத்திஜா சொல்லிட்டு you know I mean it's nice.
Thiyagaraja சாரை பத்தி சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில டேக் ரொம்ப நேரம் எடுப்பாங்கன்னுவாங்க. எனக்கு என்னன்னா, நீங்க அதை ஷூட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ஃபிலிம்ல ஷூட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆஹ் அதுல எது மேக்சிமமா டேக் போய் எது?
நான் ஒன் டேக் இல்லைன்னா ரெண்டு டேக்ல கொடுப்பேன். ஆனா அந்த சமோசா சாப்பிடுற சீன் வந்து இருபத்தேழு டேக் எடுத்தேன்.
Oh
இருபத்தேழு.
இல்லைங்க, அது என்னன்னா சமோசா சாப்பிடக்கூடாது, இப்படி எடுத்துக்கணும், கை இப்படி தட்டணும். அந்த கொரியோகிராஃபில வந்து நான் மெஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் குமாரராஜா சார் வந்து உனக்கு சமோசா அப்படி சாப்பிடணும்னு சாப்பிட்டுடுன்னு திட்டினாங்க.
நீங்க சொல்லுங்க, ஒரு வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு பின்னாடி ஒரு ஆர்டிஸ்டா இருந்து அதுக்கப்புறம் ஒரு மெயின் ஆர்டிஸ்ட் கூட ஒரு கோ ஆர்டிஸ்டா வந்து மறுபடியும் சூர்யா சார் கூட கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் வில்லன் ரேஞ்ச் அது அதுல பண்ணி இப்போ ஹீரோவா பண்றாரு.
இப்போ நான் மாஸ்டர்ல விஜய் சார் கூட பேசும்போது என்னை யாராவது ஒருத்தர் வந்து, ஏ நீ அந்த இது ஒரு சுவிங்கம் போட்டு இது ஒன்று ஏதோ ஒன்று நீ தனியா திருடடா, ஒரு விஜய் சார் மாதிரி இருக்கிற இடத்துல நீயும் லைட்டா திருடடா அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் சொல்லும் போது நமக்கு ஓ நம்ம என்கிட்ட ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு சொல்லும் போதே ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, இந்த படத்துல உனக்கு விஜய் சார் கூட நீ வருவ, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோடா, அதை நீ பண்ணிக்கோ, ஏன்னா அதுல நான் போய் போயிட்டு இன்வால்வ் ஆக மாட்டேன், நீ உனக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ, அது உன்னோட இஷ்டம், நீ தெரிஞ்சா நீ தெரிஞ்சுக்கோ, இல்ல உனக்கு அது தெரியும்.
ஆஸ்கார் ரேஸ்கார் நமஸ்கார், நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான interview நமக்குள்ள இடி மின்னல் காதல் டீம் தான் இருக்காங்க. வணக்கம், ரொம்ப ஹாப்பியா இருக்கும் எல்லாருமே பாக்குறது.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிபினா congratulations.
Thank you thank you bro.
மறுபடியும் உங்களை ஸ்க்ரீன்ல பாக்குறது, ஹீரோவை பாக்குறது ரொம்ப சந்தோஷம். முக்கியமா எனக்கு உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன ஞாபகம் வரும்னா, தமிழ் சினிமாவின் துல்கர் சல்மான் அந்த ஒரு ஃபீல்ட்ல அந்த ஒரு யாராவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லல, நானே ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
அது ஏன்னா இதுக்காக இல்லை, லுக்ஸுக்காகலாம் நான் சொல்ல. ஓகே கண்மணி படம் நான் ஆக்சுவலாக காலையிலேயே interview ல சொல்லிட்டு இருந்தேன்.
ஓகே
அந்த படம் நடிக்கும்போது துல்கர் அவர் ஹீரோ, நம்ம பின்னாடி நிற்போம்.
ஓகே
அப்போ என்ன ஆகும்னா மணிரத்னம் சார் அவர் ஆக்டிங்லாம் சொல்லி கொடுத்து அவர் டயலாக்லாம் பேசிட்டு இருப்பாரு. நான் அவர் பண்றதை பின்னாடி போய் அங்கே போய் பண்ணி பார்ப்பேன், லைக் நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
ஸோ அப்போ இருந்தே ஒரு கனெக்ஷனு.
சின்ன
ஸோ அது நீங்கள் சொல்லும் போது டக்குன்னு அதுதான் எனக்கு கனெக்ட் ஆச்சு.
அதுக்கப்புறமா எப்பயும் மீட் பண்ணீங்களா அவரை?
பர்சனலாக மீட் பண்ணல, பார்த்துருக்கேன் ரெண்டு மூணு ஈவெண்ட்ஸில் பார்த்துருக்கேன்.
ஓகே டன் டன்.
பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
இல்ல, எனக்கு அந்த ஃபீல் வந்ததுல இருந்தே இருந்தது செம்மையா.
ஓ
நான் வந்து இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்திருக்கேன், பிக் பாஸ் முன்னாடி நான் பார்த்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
அப்போதுல இருந்து இப்போ வந்து பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் தானே.
அந்த நல்ல டிரான்ஸ் துல்கர் சல்மான்ன்ற
அப்போ ஓகே, அப்போ ஓகே. இல்லை அதுக்கு அதுதான்.
இல்ல, அந்த ஹேர் ஸ்டைலாவே ஒண்ணு மெயின்டைன் பண்றது, அதுக்கே ஒரு தனி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை செட் பண்ணி அது எவ்வளவு கஷ்டம்னு கொஞ்சமா முடி வளர்க்குற எனக்கே தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு முடி வளர்த்துருக்கீங்க,
இல்ல இல்ல இது நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப அதுவும் அந்த வெயில் டைம்லலாம் கொஞ்சம் வெட்டி தான் ஆகணும். பட் ஓகே, அப்படியே நம்மளுக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும் கொஞ்சம் முடி வைக்கிற சின்ன வயசுல இருந்து செட் ஆயிடுச்சு.
பயங்கரமா இருக்கு, மாசா இருக்கு.
நன்றிண்ணா. இவர் உண்மைதான் உண்மைதான் சொல்றேன்.
அர்ஜுன் ரெட்டி ஹீரோ ரேஞ்சில்.
அடுத்து அர்ஜுன் ரெட்டிக்கு போயிட்டீங்களா?
ஆமா ஆமா,
பரவாயில்ல, நீங்க சீக்கிரம் படம் டைரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you sir.
Thank you.
டைட்டிலா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு, ட்ரெய்லரா பயங்கரமா இருக்கு. பட் உங்களோட ப்ரீவியஸா யார் யார் கூட ஒர்க் பண்ணியிருக்கும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா மேடி சார் கூட ராக்கெட்ரி அப்படின்னும் போது எனக்கு அந்த ப்ராஜெக்ட் பர்சனலா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னா, ஒரு ஒரு சயின்ஸை சம்மந்தப்பட்ட ஒரு படம் வருது, பட் அந்த படத்தை ஒரு ஜேம்ஸ் பாண்ட் ரேஞ்சில் ட்ரீட் பண்ணி ஒரு ஸ்கிரீன் பிளே கொடுக்கலான்றது எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஒரு ஆடியன்ஸா அந்த படம் பார்க்கும்போது, ஒரு அசிஸ்டண்டா அந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு அதுல வந்து ஒரு ஆக்டர் டு டைரக்டர் ஒரு ஷிஃப்ட் ஆகுறாரு, அவர் இவ்வளவு ஐடியாஸ் வச்சிருக்காருன்னும் போது உங்களுக்கு எவ்வளவு சர்ப்ரைசிங்கா இருந்தது? நீங்க என்னென்னலாம் அந்த இன்புட்ஸ் எடுத்து நம்ம படத்துல இறக்கிருக்கீங்க?
ஸோ என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த நீங்கள் சொன்ன ஜேம்ஸ் பாண்ட் சூப்பர்லேட்டிவ்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணீங்க, அது எதுவுமே ஃபிக்ஷன் கிடையாது. ஸோ எனக்கு அதை தாண்டி என்ன இருந்துச்சுன்னா, அது எல்லாம் ஒரு மனுஷனுக்கு நிஜமாவே நடந்திருக்கு. ஸோ அது நம்ம யாருக்குமே தெரியல. நம்பி நாராயணன்ற ஒரு சயின்டிஸ்ட்டை நம்ம யாருமே தெ- தெரியவே இல்லை. அப்து அப்துல் கலாம் சார் எவ்வளோ பேருக்கு தெரியுமோ அதோட ஈக்குவலாக தெரிய வேண்டிய ஆள் தான் நம்பி நாராயணன். பட் இதே நாடு ஒருத்தனை ஒரு ஒரு ஆளை வந்து இவ்வளோ அடி அடிச்சுட்டும் he didn't give up. So நீங்கள் சொல்கிற அந்த ஜேம்ஸ் பாண்ட் ஒரு what ever, இது ஃபிக்ஷனாக மேடி சார் யோசிச்சது அது எதுவுமே இல்லை. I can vouch for it. ஏன்னா நம்பி நாராயண் சார் எனக்கு இன்னும் க்ளோஸு, வந்து படமே பார்த்துட்டாரு. ஸோ மேடி சார் ஸ்கிரிப்டிங்லேருந்து நான் இருக்கேன். ரெண்டே சீன் மட்டும்தான் அதில் நான் சினிமாக்காக புகுத்தணும். நான் நம்பி நாராயண் சார் கிட்ட சொன்னது என்னன்னா, சாரி தான் சொன்னேன். ஏன்னா thanks for having a life. So that பயோபிக்காக நாங்கள் எழுதும்போது யூஸ்வலி பயோபிக்கில் ஒரு சினிமாத்தனமான ஒரு ட்ராமா இருக்காது. ஆனால் இதில் அவ்வளோ ட்ராமா இருந்தப்போ நீங்கள் உங்கள் கேள்வியிலே நீங்கள் அதை ஃபிக்ஷன் நினச்சிட்டீங்க. பட் அது எல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு தனி மனிதன் இவ்வளோ கடந்து வந்திருக்கான். அந்த மனிதனை வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு நல்ல விஷயம் அவுட் ஆஃப் the scam என்னன்னா, அவர் வாழும் காலத்திலே அவர் அந்த கேஸ்லேருந்து விடுபட்டார். இந்த நாடு அவருக்கு பத்மபூஷன் கொடுத்துருச்சு. ஒரு ஒரு நாடே அவருக்கு சாரி கேட்டுருச்சு. அந்த நாட்டில் நானும் ஒரு ஆளாக இருந்து சாரி கேட்டது மட்டும்தான் அந்த ப்ராஜெக்ட் போனேன் நான். ஸோ மேடி சாரும் அதே எண்ணத்தில் தான் எடுத்தார். ஸோ அதுதான் எங்களுக்கான பெரிய சந்தோஷம், பெரிய கிஃப்ட் என்னன்னா, அந்த பெஸ்ட் ஃபிலிம் நேஷ்னல் அவார்டு வாங்கினப்போ எங்களுக்கு எல்லாரும் இந்த proud factor of the team was not படத்துக்கு கிடச்சிருச்சு. அந்த மனு மனி மனிதனை வச்சு நம்ம படம் எடுத்தோம். ஸோ அவருக்கு இந்த நாடே திரும்பியும் கொண்டு போய் பெஸ்ட் ஃபிலிம்னு கொடுத்தப்போ, ஸோ அதுதான் எனக்கு Rocketry is always special because a man wrong is a nation ராங்னு சும்மா போடல. அந்த ராங் பண்ணுற மேனுக்கு இந்த நேஷன் வந்து எல்லாம் சாரி சொல்லிடுச்சு. ஸோ அதில் ஒரு சின்ன பார்ட்டாக மைன்யூட்டாக நானும் அதில் இருந்தேன் போது சாரி சொன்ன இடத்துல I feel very happy. So Rocketry அந்த சென்ஸில் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பவ்யா மேம், ஆஃப்டர் ஜோவோட சக்ஸஸ் நான் உங்களை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபீனிக்ஸ் மால்ல பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா ஜோவோட படத்தோட ரிலீஸுக்கு அப்புறமா ஒரு ஹீரோயினா போய் நம்ம அந்த படத்தை பார்த்து ஆடியன்ஸ் எப்படி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்ல. ஏன்னா படம் எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க, ஹிட்டுன்ற ஒரு படமா மாறிட்டு இருக்கு, நம்ம கண் முன்னாடியே அது ஒன்று நடக்குது அப்படிங்கும் போது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா ரெகுலரா எல்லாரும் அதை பண்ண மாட்டாங்க. ஒரு படம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நம்ம ப்ராஜெக்ட் அது சக்சஸ்னா நம்ம ஓகே, இல்லைன்னா ஓகே அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் இருப்பாங்க. அதை தாண்டி நீங்க அந்த ஒரு ஸ்டெப் எடுத்துருந்தீங்க. எனக்கு அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, அந்த அந்த கிராஃப்டை நீங்க எவ்வளவு லவ் பண்றீங்கன்னு அதை பத்தி சொல்லுங்க.
First of all after Joe எனக்கு அவ்வளோ லவ் கொடுத்தாங்க ஆடியன்ஸ். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஐ மீன் பண்ணேன், பட் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸ்பெஷலி எடிட் எல்லாம் பண்ணுவாங்க, ஓ கண்மணி ஆர் கத்திஜாவா அது மாதிரி பண்ணுவாங்க.
நமக்காக வீடியோ
அப்புறம் கத்திஜா சொல்லிட்டு ஏன்னா அது மாதிரி இருக்கு டிஃப்ரெண்டா. I mean it's nice. அப்புறம் நான் வெளியில எங்கே போறேன் அங்கேயும் they'll come and ask for selfies. ஒரு ரெக்கக்னைசேஷன், இப்போ ரெக்கக்னைஸ் பண்றாங்க, அதே ஒரு பெரிய விஷயம். So it feels good. And ஆமா இப்படிதான். ஐ மீன் <laughs> நல்லா தான் இருக்கு, ஏதோ நெகட்டிவ் இல்லை அதுல.
ஆஃப்டர் சக்சஸ்க்கு அப்புறமா அது ஒன்று மாறினதுக்கு அப்புறமா நிறைய ஸ்டோரிஸ் வரும், நிறைய ப்ரெஷரும் இருக்கும்.
ஆமா,
நீங்க அப்படி என்ன ஹேண்டில் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன இது புதுசா இருக்கு?
அது அதே ஃபர்ஸ்ட் மந்த் எனக்கு இருந்துச்சு. I I was over thinking, ரொம்ப ஓவர் திங்க் பண்ணேன். சரி இது பண்ணணும் அது பண்ணணும். அப்புறம் நான் யோசினேன், ஒரு டெஸ்டினி இருக்கும் எல்லாருக்கும், கோ வித் the flow, அதுதான் நான் ஃபாலோ பண்றேன். என் இன்ஸ்டிங்ஸ்க்கு ட்ரஸ்ட் பண்ணிட்டு I am just following. எனக்கு ஸ்கிரிப்ட் பிடிக்கும்னா I definitely do it and vibes. அதான்.
ஆரண்ய காண்டமுக்கு அப்புறமா எங்க போனீங்க, என்ன ஆனீங்க? அவ்வளவு மனசு இல்ல, நாங்களும் அதே மாதிரிதான் ஃபீல் பண்றோம். இல்ல, ஏன்னா அந்த அந்த கேரக்டரை நீங்க வாழ்ந்த விதமா இருக்கட்டும், டுவர்ட்ஸ் the எண்ட்ல அந்த ஒரு லாரி வரும்போது நீங்க கொடுக்குற அந்த ரியாக்ஷன்ஸா இருக்கட்டும், அந்த சப்பன்ற கேரக்டரை நீங்க சப்பையாவும் ஹேண்டில் பண்ணிட்டு டமால போட்டு தள்ளுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாதிரி பேங் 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 தான். ஆஹ் ஒரு சில படம்லாம் ஹாலிவுட்ல இருந்து நம்ம பெருமையா பேசுவோம்ல. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால அப்படி ஒரு படம்னா கண்டிப்பா அரண்ய காண்டத்தை சொல்லலாம். அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன ஆச்சு, ஏன்?
எனக்கு வந்து ரோல்ஸ் வந்தது கொஞ்சம் சிமிலரா இருந்தது. நான் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட்ல. ஆனா ஒரு
எனக்கு இதுலயும் சாரி நடுவுல பேசுது, எனக்கு இதுலயும் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணீங்களோன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது அப்படியா?
இல்ல,
ஏன்னா நீங்களும் மாடி மேல ஒரு மாதிரி மறுபடியும் ஒரு மாதிரி செம்மையா இருந்தீங்க. ஓகே,
இல்ல, இது வந்து இந்த கேரக்டர் வந்து நெகட்டிவ் ஷேட் இல்ல. அண்ட் as an artist ஒரு வெரைட்டி வரணும் ஒரு ஆக்டர் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு, அதுதான் என்னோட
ஒரே என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தானே இருக்கிறதுலே பாசிட்டிவ்.
ஆமா.
என்னது?
இல்ல, உங்களுக்கு தான் படத்திலே பாசிட்டிவான கேரக்டர்.
Thank you.
dress போட்டு ஏதாவது சுத்துறீங்க.
சீரியஸா இல்ல இல்ல, நான் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும்.
ஸோ I as an actor want to do very different kind of roles. Balaji sir அது வந்து கொடுத்தாங்க. So I am very appreciative of it. So hopefully அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரோல் வந்தால் அப்போ நானும் வந்து சினிமால திருப்பி வந்து நிறைய படம் பண்றேன்னு நினைக்கிறேன்.
அண்டு தியாகராஜா சாரை பத்தி சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில டேக்கை ரொம்ப நேரம் எடுப்பாங்கன்னுவாங்க. எனக்கு என்னன்னா, நீங்க அதை ஷூட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ஃபிலிம்ல ஷூட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆஹ் அதுல எது மேக்சிமமா டேக் போய் எது பிளாஸ்டா உங்களுக்கு?
நார்மலி நார்மலி வந்து இல்ல நார்மலி வந்து நான் ஒன் Take இல்லைன்னா ரெண்டு டேக்ல கொடுப்பேன்.
எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஆனா அந்த சமோசா சாப்பிடுற சீன் வந்து இருபத்தேழு Take எடுத்தோம்.
ஓ.
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு சமோசா சாப்பிட்டீங்க.
சமோசா சமோசா சாப்பிட்டு
இல்லைங்க, அது என்னன்னா சமோசா சாப்பிடக்கூடாது, இப்படி எடுத்துக்கணும், கை இப்படி தட்டணும். அந்த கொரியோகிராஃபில வந்து நான் மெஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் குமாரராஜா சார் வந்து உனக்கு சமோசா அப்படி சாப்பிடணும்னு சாப்பிட்டுடுன்னு திட்டினாங்க. ஏன்னா இப்படியே போகுது வாய்க்கு. ஸோ அது வந்து அது ஒண்ணுதான், சமோசா சாப்பிடுற சீன் மட்டும் என்னோடது டுவெண்ட்டி செவன் டேக்ஸ் போச்சு. வினோத் சரலா வந்து கேமரா வந்து ட்ரக் கீழே வச்சுட்டு அந்த பர்ஸ்பெக்டிவ்ல ஷூட் பண்றாங்க. ஒரு ஃபியூ டேக்ஸ் அதுக்கப்புறம் ஒரு பிரேக் கொடுத்தாங்க, ஒரு ஒன் டூ மினிட்ஸ்க்கு இல்லையா. நான் பாக்குறேன் வினோத் சார் வந்து நேல்ஸ் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ரக் கீழே என்னன்னா நீ பண்ணுமா சொல்லி.
எப்படியாச்சும் போக போகுது கோவம்
ஸோ அது ஒண்ணு சீன் தான் டுவெண்ட்டி செவன் டேக்ஸ் பண்ணும்.
அண்டு எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம ஒரு படம் பண்றோம், அடுத்தடுத்த Take போகும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல ஆர்டிஸ்டுக்கு, நிறைய மறக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அது எப்படி இருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்? அது அது பண்ணணுமா இல்ல அது ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கப்புறமா அந்த ஷார்ட்டை ஷூட் பண்ணலாமா? ஏன்னா எல்லாருக்கும் அது இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால நான் கேக்குறேன்.
ஆக்சுவலி ஆரண்ய காண்டம் பண்றதுக்கு முன்னாடி we I had reading sessions.
Okay,
So actually நான் வந்து I knew everybody's dialogues. So அந்த ஸ்கிரிப்ட் வந்து நான் வந்து எவ்வளோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ரீடிங் பண்ணோம். ஸோ நான் வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை மெமரைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு அப்படி தோணலை. I think actually you should do it like டக் டக்குன்னு அந்த மூட்ல இருக்கும். ஸோ அந்த ஃப்ளோவில் இருப்போம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் டே வந்து நாங்கள் யாருமே அப்படி டைம் எடுக்கல, other than for some technical reason இந்த மாதிரி புதுசு, but not because of dialogues.
இந்த அந்த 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 ரிதம் ஒண்ணு இருக்குல்ல ஒரு ஒரு படத்துக்கு, இதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஸ்பெஷலா பண்ணீங்களா?
ஆமா ஆமா ஆ இதுக்கு வந்து சேம் இந்த படத்துக்கும் வந்து we had a workshop.
Okay,
ஆனா ஒர்க் ஷாப் வந்து ரீடிங் செஷன்ஸும் இருந்தது, you know and I think that is crucial ஒரு படத்துக்கு. Because நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ற டே போய் நீங்க எல்லாரோட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
ஆல்சோ சென்னை ஹீட், ஆ ஆமா.
இப்ப என் முகத்துல பாருங்க, ஷவரே இல்லாம ஷவர் வந்துகிட்டு இருக்கு. அப்பயே தெரியும் நம்ம மக்களுக்கு.
ஸோ ப்ரிப்பரேஷன் இருந்தா I don't think actually any role is challenging other than அந்த மூமெண்ட்ல என்வாயன்மெண்டல் சேலஞ்சஸ் இருக்கலாம், இல்லை ஒரு கொரியோகிராஃபி சேலஞ்ச் இருக்கலாம். பட் ப்ரிப்பரேஷன் பண்ண I don't think that happens. Because ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த நர்வஸ்னஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Because too many conflicting thoughts வந்துடும். ஸோ ப்ரிப்பரேஷன்னால I don't think none of us face that. இல்லை நீங்க அப்படி ஃபேஸ் பண்ணீங்களா?
இல்ல இல்ல எல்லாருக்குமே ப்ரிப்பேர் முன்னாடி ரீடிங் நீங்க சொன்ன மாதிரி ரீடிங் இருந்தது.
இல்லை ஆமா, எல்லாருக்கும் ரீடிங் இருந்தது.
ஸோ அந்த பழக்கம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, reading rehearsals, so that we're not wasting director sir's precious time.
ம்
அப்புறம் நம்ம டைரக்டர் சார் வந்து ரொம்ப கூல்.
ஓ
அவர் எவ்வளோ கூல்னா, அவரோட ஏடி ரொம்ப டென்ஷன் எடுத்துட்டு இருக்காரு. நீ என்ன டென்ஷன் எடுக்கிற, நான் தானே டைரக்டர்னு சொல்லிட்டு இருப்பாரு.
நான்
So like you know that was actually a wonderful fun experience. அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
In a very serious film.
கண்டிப்பா.
ஆமா,
ஆமா
ஆமா,
சீரியஸான படத்துல ஜாலியா
ஆமா.
ஆமா, yeah yeah yeah
ஜாலியா ஒண்ணு இருக்குதுன்றது அதிசயம் தான். சார், படமா இருக்கும்போது எனக்கு ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி ஒரு நாலஞ்சு கதையோடைய ஒரு பேரலான ஒரு ஸ்டோரி வந்து ஒரு எண்டுக்கு முடியுமா அந்த ஒரு ஃபீல் இருந்தது. பட் இந்த மாதிரியான கதைகள் சொல்லும் போது என்னன்னா அந்த மெயின் கான்ஃபிளிக்ட்ன்றது ஒரு சில நேரத்துல அது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் நான் ரெண்டா பாக்குறேன். ஒண்ணு, அந்த வேற சில கேரக்டர்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவியா இருந்ததுன்னா அது லூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஒரு பாயிண்ட், இல்ல அந்த மெயின் கேரக்டர்ஸ்க்கே நம்ம கரெக்டான டைலாக்ஸ் கொடுக்கலன்னா அது வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த டேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எப்படி எடிட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சு? நீங்க அதுல என்னென்னலாம் அதுக்கப்புறமா, ஏன்னா எப்பவுமே நான் எப்படி பார்ப்போம்னா ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பேப்பரா இருக்கும்போது வேற, அது எடிட் டேபிள் வரும்போது வேறையா இருக்கும். அங்க நீங்க என்னென்னலாம் மாத்துனீங்க?
ஸோ என்னன்னா ஒரு பெரிய சேலஞ்ச் ஃபார் ஃபிலிம் மேக்கர் என்னன்னா, when you're writing, you're a writer. I don't consider myself as a director. I should not do it. When I go on sets, I am not a writer, I am a director. So அங்கேயே உங்க அந்த சொன்னீங்களே, இங்கே போய் எழுதிருச்சு, எடிட் டேபிளில் வந்துச்சு, எழுதுனது வேற ஆள், அவன் முடிச்சிட்டான். இது வந்து வேற ஆள், டைரக்டர், அவன் முடிச்சிட்டான். நீங்கள் கேட்ட அந்த கேள்வி ஆஃப் இது எப்படி டைலாக் ஓரியன்டாக போக போதா, இல்லை கேரக்டர் ஹெவியாக போக போதா, இல்லை என்ன இன்சிடென்ட் பேஸ். இங்கே இன்சிடென்ட் பேஸ் நீங்கள் ஆல்ரெடி டீசரில் பார்த்தாச்சு, அது ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்டை சுற்றி தான் இந்த என்டையர் ஃபிலிம் ரிவால்வ் ஆகுது. அண்ட் it's நான் லீனியர். அங்கே தான் ஒரு டேரக்டராக நான் வந்துட்டு எனக்கு நான் லீனியாரிட்டி இன் ஃபிலிம்ஸ் டெக்னிக்கலாக சொல்லணும், jump cuts and non linear கட்ஸுன்ற ஒரு வார்த்தை தெரியும்னா associate with Antony for me. So அப்போ ஆண்டனி சாரை தேடி, ஆண்டனி சார் கூட எனக்கு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்பே இருந்தது.
நீங்க சொல்லுங்க, ஒரு வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு பின்னாடி ஒரு ஆர்டிஸ்டா இருந்து அதுக்கப்புறம் ஒரு மெயின் ஆர்டிஸ்ட் கூட ஒரு கோ ஆர்டிஸ்டா வந்து மறுபடியும் சூர்யா சார் கூட கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் வில்லன் ரேஞ்ச் அது அதுல பண்ணி இப்போ ஹீரோவா பண்றாரு. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஹீரோ ஒரு ஒரு டைலாக் டெலிவரி இருக்குல்லண்ணா, அது செம்மையா இருந்துச்சுன்னா அது அந்த டைலாக் சொல்லாம அதை கன்வே பண்ணோன்றதுதான் அங்க ஹீரோவா மாறுறாங்கன்ற ஃபீல் எனக்கு. அது எப்படி நீங்க பண்ணீங்க? அது எப்படி ஸ்கிரிப்ட்ல எனக்கு தெரிஞ்ச டைலாக தான் இருந்திருக்கும்.
ஆக்சுவலாக ரொம்ப சென்சிபிளா இருக்கீங்க. இல்ல இல்ல நான் சீரியஸா சொல்றேன். நீங்க வந்ததுல இருந்து கேட்ட கேள்வி இல்ல இல்ல அப்ரோச்சுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் தயவு செஞ்சு படம் பாருங்க.
ஏன்னா நாங்க நம்ம நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்றோம். நீங்க அந்த கேட்கிற விஷயங்கள்
Like is my
it's interesting.
இப்போ அவர் யா இப்போ நீங்க ஒண்ணு
audience, is my target audience.
Ah
நான் அவர் ஒண்ணு நம்பியிருப்பார்ல, இதை நான் தியாகராஜன் குமார் ராஜாக்காக வச்சேன், இது வந்து நீங்க இப்போ நான் ஒண்ணு நம்பியிருப்பேன், இதை நீ கேட்கணும்னு அவசியம் யாருமே பார்த்து அதை இது இப்போ நம்மளுக்கு புரிஞ்சா போதும். இப்போ நான் மாஸ்டர்ல விஜய் சார் கூட பேசும்போது என்னை யாராவது ஒருத்தர் வந்து, ஏ நீ அந்த இது ஒரு சுவிங்கம் போட்டு இது ஒன்று ஏதோ ஒன்று நீ தனியா திருடடா, ஒரு விஜய் சார் மாதிரி இருக்கிற இடத்துல நீயும் லைட்டா திருடடா அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் சொல்லும் போது நமக்கு ஓ நம்ம ஒன்று நினைச்சு பண்ணது இங்க கன்வே ஆயிருக்கு. எனக்கு சந்தீப் கிஷன் வந்து ஆக்டர் இருக்கார், அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு, ரொம்ப அவரோட சென்சிபிலிட்டி பிடிச்சிருந்தது. ஓ நம்ம சில விஷயங்கள் நினைச்சு பண்றது கன்வே ஆகுதுன்னு. ஸோ இது ரொம்ப முக்கியம். இது சில பேர் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க இந்த சென்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும். பட் இதை பட் இதெல்லாம் தான் நம்பி தான் சினிமாக்கே நம்ம வரது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது வந்து இதை பண்ணா மக்களுக்கு. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ்லாம் ஒரு கிளாஸ்லாம் போல பார்த்து வளர்ந்து ஆக்டர்ஸை இல்லை வந்து டேரக்டர்ஸ் ஆஹ் தலைவராகட்டும் யாரானாலும் நம்மளே நம்ம ரொம்ப ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிடுறோம்.
தலைவரை லவ் பண்ணி
அதுதான் ஒரு ஆக்டரா நம்ம அது ரொம்ப இவர் கமல் சாரே சொல்லியிருப்பாரு, உங்களை ஃபர்ஸ்ட் நீங்க நிறைய எவ்வளவு கண்ணாடியில பாக்குறீங்க லவ் பண்றது தான் ஒரு ஆக்டருக்கு முக்கியம். ஏன்னா அவன் அந்த ஃபிளாஸை கண்டுபிடிச்சிட்டான்னா, ஏன்னா இது ஒரு டெக்னிக்கல் ஃபீல்டு, லைக் நம்ம எவ்வளோவா எவ்வளோ தூரம் இதுல நம்மளோட ஃபிளாஸை நம்மளே மறைச்சி கிரைச்சி நிக்கிறது ரொம்ப இதெல்லாம் பண்ணாதான் இது. ஏன்னா இது ஒரு பெரிய மீடியம், இது நம்ம ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி கிடையாது. நிறைய காசு, நிறைய பொருட்செலவு, ஒரு ஒரு கேமராவோட ரேட்டு இவ்வளோ இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம ரிஹர்சல்ஸு, இந்த போஸ்டர் நிற்கிற விஷயங்கள், இது எல்லாமே நம்ம கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா இதுல எவ்வளோ நம்ம எவ்வளோ டேக் எடுக்கிறோன்றது முக்கியமே கிடையாது. அந்த ஃபைனலாக இவ ஒருத்தருக்கு பார்க்கும்போது பிடிக்கணும், அதுதான். ஏன்னா ஆடியன்ஸ் அதுதான் பார்க்க போறாங்க. ஸோ இதுல வந்து இது நான் கமல் சார் சொன்னதே தான் திருப்பி சொல்றேன், எனக்கு அது ரொம்ப உள்ள ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. என்னன்னா அவர் சொல்லுவாரு, ஒரே டேக் ஆர்டிஸ்ட்னு சொன்னா அதை வந்து பயங்கர பெருமையா பேசுறது அதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது போல. இது நான் எனக்கும் என்னமோ அது உண்மைன்னு தோணுது. ஏன்னா அப்பா ஒரு டேக்கில் நடிச்சிட்டான்டா, அதுல ஒரு காலை தூக்கி விட்டு போறது ஒன்றும் இல்லை. இப்போ டேரக்டருக்கு ஒன்று தேவைப்படும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகணும், எல்லாமே சேர்த்து அது ஒரு இருபது. இப்போ எனக்கு தெரிஞ்சு தியாகராஜன் குமார் ராஜா சார்லாம் அறுபது எழுபது டேக் கூட எடுத்திருக்காரு நிறைய. இது இவங்க டுவெண்ட்டி செவன் டேக் சொல்றாங்க. அதனால இவங்க
சாரோட குரு இருக்காரு மிஸ்கின் சார், அவர் எனக்கு தெரிஞ்சு நாற்பது ஐடியா
இல்ல அவர் இல்ல எங்களுக்கு இல்ல நாங்க எங்களுக்கு டெஸ்ட் ஷூட் பண்ணும்போதே நாற்பத்தஞ்சு டேக் கிட்ட எடுத்தாரு லைக்.
அப்பா.
ஸோ அதனால அதனால அவங்க பேட் ஆக்டர் கிடையாது. ஆனா அந்த ஒரு பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறாங்கல்ல, இது ரொம்ப முக்கியம் ஆஸ் அ டேரக்டரா.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு தெரியும், அவ்வளோ காசு போட்டு அவ்வளோ பணம் போட்டு பண்ணும்போது ஒரு டேக்ல ஓகே, அந்த செகண்ட் டேக் பார்க்காமே போறதுன்றது நம்மளுக்கே இன்னொன்று பெட்டரா பண்ணியிருந்துருக்கலாமோ இல்லை அது ஒன்று தோணும். ஸோ அந்த ஒரு ஃப்ரீடம் இந்த படத்துலையுமே கொடுத்தாங்க. இப்போ லொகேஷனாலும் நிறையவே அது அவருமே கொடுப்பாரு. லைக் நீ உனக்கு பிடிச்ச, அவர் என்கிட்ட ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு சொல்லும் போதே ஒன்னே ஒன்று தான் சொன்னார், இந்த படத்துல உனக்கு விஜய் சார் கூட நீ வருவ, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோடா, அதை நீ பண்ணிக்கோ, ஏன்னா அதுல நான் போய் போயிட்டு இன்வால்வ் ஆக, நீ உனக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ, அது உன்னோட இஷ்டம், நீ தெரிஞ்சா நீ தெரிஞ்சுக்கோ, இல்லை உனக்கு அது தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் மேனரிசம்லாம் சொல்லி கொடுப்பாரு, சிவிங்கம் போட்டுக்கோ, இதெல்லாம் ஓகே. பட் ஒரு கண்ட்ரோல் விடுறாங்கல்ல, இதை நீ பண்ணிக்கோ, அப்போ நம்மளுக்கு மேல ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும், இதை இறங்கி நம்ம ஒன்று கரெக்டாக பண்ணிடணும்னு. இல்லைனாலும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களோட ஃபுல் ஃபோ ஃபோக்கஸ் வந்து விஜய் சார் மேலே தான், அதுதான் இருக்கணும்.
ஸோ இதில் நம்ம இப்போ நீங்கள் தெரியுதுன்னு ஒன்று சொல்கிறீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு கரெக்டாக பண்ணியிருக்கோன்னு. Thank you.
Mass தானே அது. எனக்கு என்னன்னா நம்ம ஒன்று பண்றோம், நீங்க சொன்ன மாதிரி ஒன்று நார்மலா ஒன்று பண்றதுக்கும் அதுக்கு ஒரு எஃபர்ட் எடுத்து இப்படி ஒன்று ஸ்டேஜ் பண்ணி ஒன்று பண்ணா அது அங்கே மாசா மாறுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கே ஒரு எஃபோர்ட்.
கண்டிப்பா.
இது ஜஸ்ட் இன்டர்வியூக்காக சொல்லல. இப்போ இவங்களா இருக்கட்டும், இப்போ நான், இப்போ டேரக்டரா இருக்கட்டும், இப்போ அவர், நீங்களுமே இருக்கீங்க. நீங்க இப்போ இப்போ என்ன மணி ஆறு மணி ஆகுது, காலையில இருந்து நம்ம எல்லாம் பண்றோம். இன்னைக்கு ஒரு எனர்ஜி நீங்க கொடுக்குறீங்கல்ல, இப்போ நாங்க எங்களுக்கு ஒரு எனர்ஜி வருதுல்ல, நீங்க ஆ ஓகே பிரதர் அப்புறம் படம் எப்படி அது இப்படி பேசினா நம்மளுக்கும் ஓகே அப்படி. இன்னைக்கு எல்லாருமே ஒரு எந்துவா இருக்கும். இப்போ இவங்க மூணாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ டிஃபிகல்ட் லைக் டைம் ஆகும், இதாகும். ஸோ இதெல்லாம் தாண்டி இங்கேயே இந்த எஃபோர்ட் எடுத்து இப்படி உட்காந்துருக்கோம்னா இதுவுமே ஒரு டைப் ஆஃப் ஒரு ஆடிஷன் தான். இதை நாளைக்கு ஒரு நாலு டேரக்டர் பார்ப்பாங்க, ஒரு நாலு ப்ரொடியூசர்ஸ் பார்ப்பாங்க, இல்லை மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் பார்க்கும்போது ஓகேடா ஒரு ப்ரெசன்டபிளாக இருக்காங்க, ஒரு பார்க்கும்போது ஒரு நாலு பேர் ப்ரெசன்டபிளாக உட்காந்துருக்காங்க, ரொம்ப ஒரு கிராண்டடாக எடுத்துக்காம இவ்வளோ எஃபோர்ட். இது வந்து நம்ம சொல்ல மாட்டாங்க, பட் கன்வே ஆகும். ஏன்னா நான் அப்படி பார்ப்பேன், ஒருத்தன் மெனக்கெட்டு ஒரு வேலையை பண்றானா இல்லை வந்து ஏனோ தானோன்னு. ஆனால் அந்த ஏனோ தானோன்னு பண்ணா நம்மளை சினிமா தூக்கி வெளியே அடிச்சிடும். இப்போ நீங்க ஒரு எஃபோர்ட் எடுத்து வந்து ஒன்று ஒரு விஷயத்த கேட்குறீங்கல்ல, இது உங்களுக்கு நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க கண்டிப்பா ஒரு ஆக்டர் ஆகணும், ஒரு இதாகணும், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு இதுவே ஒரு விதை. உங்களை ஒருத்தன் பார்க்குறான், இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரைட்டர் எழுதுறான், அன்னைக்கு உங்ககிட்ட ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தாரு, அவர் நல்லா சென்சிபிளா இருக்காருன்னா அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சு கேட்போண்டா அப்படின்ற ஒரு ஐடியா கூட வரலாம். என்ன ப்ரோ, இது ரொம்ப முக்கியம்.
இல்லை, அது சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எங்களை interview எடுக்க வந்தீங்கல்ல, நீங்கள் கேட்ட கேள்விகளில் உங்களை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் அதுவே ஒரு பெரிய ஒரு இது.
ஆக்சுவலி நீங்கள் எங்களை பற்றி மட்டும் தான் ப்ரமோட் பண்ணணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் என்ன ஆயிடுச்சுன்னா உங்களையும் சேர்த்து நாங்கள் ப்ரமோட் பண்ணோம்.
இது இது ஆர்கானிக்கா நடக்கிறது, இது அதுதான் சினிமா.
இல்லை, அதுதான் சினிமா, அதுதான் சினிமா. இப்போ நாங்கள் என்ன நான் என்ன வேணால் பேசலாம், இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ஆமா,
அதுக்கப்புறம் நீங்கள் ஆடியன்ஸ் எல்லாம் பேசுறதை நிறுத்தவே முடியாது, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் பேச மாட்டாங்க. ஸோ அதுதான் I believe. சினிமாவில் நீங்கள் எப்போ பேசணும்னா உங்கள் படம் பேசணும்.
மேஜிக்.
படம் பேசாமல் நீங்கள் என்ன பேசணும் யாருமே பார்க்க.
ஆமா, அதனாலதான் இப்போ வரைக்கும் நாங்க ரிசல்ட்டை பத்தி இது வரைக்கும் பேசினதுல எனக்கு தெரிஞ்ச ஆர்ட் யாருமே இப்போ பவ்யா, யாஸ்மின் யாருமே நாங்க ரிசல்ட்டை பத்தி இது இப்படி அப்படின்லாம் இது வரைக்கும் பேசவே இல்லை. இந்த ப்ராசஸை பத்தி தான் பேசிட்டே இருப்போம். இது எவ்வளவு என்ஜாயபிளா இருந்துச்சு, இது எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு எப்படி போகலாம், இன்னைக்கு எங்க போய் ப்ரொமோட் பண்ணலாம், இதை பத்தி தான் பேசுவோம். ஏன்னா இவர் சொன்ன மாதிரி ரிசல்ட்டை ஆடியன்ஸ் பேசுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பேசுறோன்றது அது படத்தை பத்தி பேசிக்கலாம். ஸோ ப்ராசஸ் முக்கியம். அது சின்சியரா பண்ணோம்னா எப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக தான் இருக்கும்.
அதே மாதிரி ட்ரெய்லர்ல ஒரு சீக்வன்ஸ் கார்ல ஆக்சிடென்ட் ஆகும்போது இப்போ அண்ணனுக்கு வந்து அந்த கார் டிரைவ் பண்ணா அவருக்கும் ஒரு எமோஷன் ஒன்று இருக்கு. பட் அதை தாண்டி ஆடியன்ஸ் அடுத்து உங்களை தான் பார்ப்பாங்க. நீங்க அந்த ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ள எப்படி ரியாக்ட் பண்ணி என்னவா அவுட்புட் கொடுக்குறீங்க, அந்த எமோஷன் தான் ஆடியன்ஸ்குள்ள ஒன்று கன்வே ஆக போகுது. அது எனக்கு செம்மையா இருந்துச்சு. அப்படி ஒன்று இடி இடிக்கும் போது அதில் ஒரு ஜர்க்கு கொடுத்து ஒன்று பயங்கரமா இருந்தது. எப்படி அது அந்த ஒரு சீக்வன்ஸ் பிளேவா எப்படி இருந்தது? ஏன்னா ஒரு நைட் ஷூட்டுன்னும் போது எனக்கு தெரியும் அது ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஏழு மணிக்கே ஆரம்பிச்சா கூட அது முடியும் போது காலைல ஒரு நாலு அஞ்சு ஆயிடும். இருக்கிறதுலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி அந்த ஷார்ட் நடுவில் தான் லைக் we had நிறைய டேக்ஸ் இருந்துச்சு. Because அது முக்கியமான சீன் படத்தோடது. அண்ட் அந்த டைம்ல because we had நிறைய டேக்ஸ், அந்த டைம்ல we had a long drive, நல்லா கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு we were free, ஒரு ஐஸ் பிரேக் ஆயிடுச்சு அந்த டைம்ல. ஸோ அவ்வளோ பேசிட்டு பேசிட்டு ஆக்சுவலி அவங்க ஏதோ they already there was something plan that jerk வரும். ஸோ அது ஃபீலுக்காக they you know did something on the road. <laughs> So நான் ஆக்சுவலி ஃப்ளோல தான் இருந்தேன் இருந்தேன் அண்ட் கேரக்டர்ல தான் இருந்தேன். So just generally talking and அது அந்த சீன் வரும், அந்த கிஸ் சீன், அது ஆப்வியஸ்லி ஆக்டிங். ஸோ அந்த டைம்ல ஜர்க் வந்துட்டு it came out naturally only that ஏய் ஐயோ சீன்ல இருக்கு நான்.
இல்ல, நான் எதுக்காக அதை கேட்டா, ஒரு சில படத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அது அது ரியலா பண்ண மாட்டாங்க.
ஸோ
வெறும் அந்த ஜர்க்க மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்படி யோசிச்சேன், ஒருவேளை அப்படி ஒரு அவுட்புட்டே அது அந்த அளவுக்கு ரியலா ஒன்று கேப்சர் ஆயிடுது. எனக்கு அந்த ஃபீலிங்.
இல்ல இல்ல அதே ரெண்டுமே தான் பண்ணேன், ஆக்டிங்கும் பண்ணேன் அண்ட் ரியலைஸ் பண்ணேன், ஓ நான் ஷார்ட்ல இருக்கவா அப்படின்னு இருந்துச்சு.
இல்ல, அது நீங்க பாத்தீங்கன்னா எப்படி ஒரு நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. அதுல ஒரு ஷாட்னா,
ஆமா
ஏன்னா அது ரொம்ப முக்கியமான சீன், அதான் படத்தோடைய பாயிண்ட்
ஆமா, ஏன்னா ஒரு ஷாட்ல அந்த ப- கீழே பம்ப் மாதிரி இருந்துச்சு, அந்த இது வந்துச்சு. பட் உங்களுக்கு ஆங்கிள்ஸ் கட் பண்ண வேற ஷாட்ல சும்மாவே நம்ம கொடுக்குற
ஆ
பண்ணோம்.
மாதிரி இருக்கும்.
ஆமா
ஸோ அதனால ஆ பண்ணோம்.
ஏன்னா க்ளோஸ் போகும்போது எப்படியும் அது சும்மா இருக்க ஷாட்லாம் அது பண்ண முடியும்.
ஆமா
ஸோ அதனால நிறைய ஷாட்.
அதுக்காக
அண்ட் ஏதோ எஃபெக்டும் கொடுத்தாச்சு. So that gave a real feeling. So அதுவும் மேட்டர் ஆகும்.
அந்த ஒரு ஹீரோயினா இருக்கிறது எவ்வளவு டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸ் அது சொல்லுங்க. ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிறதுன்றது ஒரு கஷ்டமான ப்ராசஸ்.
ஹீரோயின் ஆகுது.
வெளியில பார்க்கும்போது அவனுக்கு என்னப்பா ஜாலியா இருக்கான், ஏசி கார்ல போறான், ஏசி கார்ல வரான் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பட் அந்த ஃப்ரெஷ்னஸோடயே இப்போ அண்ணன் ஒரு வார்த்தை செம்மையா சொன்னாரு, இன்டர்வியூல சும்மா உட்காரக்கூடாது, அதை தாண்டி அவங்க உன்னை அவங்க உன்னை என்டர்டெயின் பண்ணாதான் ஆடியன்ஸ்க்கு அது பிடிச்சது அடுத்ததான் ஒன்று ரிஃப்ளெக்ட் ஆகும்னு. அது ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தை. அதை பத்தி நான் சொல்றேன்.
ஆமா, அது கண்டிப்பா டிஃபி டிஃபிகல்ட்டா இருக்கும். இன்டர்வியூஸ்ல சில இன்டர்வியூஸ்ல ரொம்ப போரிங்கா இருக்கும். எனக்கு அப்படி கொட்டாவி வரும். அப்படி பண்ணிட்டு நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவேன், அது ரொம்ப முக்கியமான this thing. And as you said ப்ரெசன்டபிளா இருக்கணும். அண்ட் எப்படி சம்டைம்ஸ் உங்களுக்கு என்ன சொல்லணும், whatever you speak is also very important.
கண்டிப்பா
எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். So that is also important. அப்புறம் உங்களுக்கு லுக்ஸும் நான் இம்பார்ட்டன்ட் இருக்கணும். Everything from your diet to your acting எல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ எனக்கு என்ன சஃபரிங்காக இருக்கு என் diet, because I can easily put on and reduce weight. ஆனால் எனக்கு you know that is the most difficult part for me that எனக்கு ஆமா ஆமா
இன்னைக்கெல்லாம் ஒரு நாலு பருக்கை தான் சாப்பிட்டுருப்பாங்க. அப்படிங்களா? நாலு பருக்கை இத்தனைன்றது அது இப்போ அது அவங்களோட ஒரு ஒருத்தருக்கான ஒரு டயட் கான்சியஸ் அந்த
கண்டிப்பா
ஆமா
விஷயமா இருக்கும். அது
ஒரு சில பேர் டக்குன்னு வெயிட் ஏறிடும்.
ஆமா ஆக்னே ப்ரோன் ஸ்கின் இருக்கும், அது மாதிரி.
ஆ அதுதான் இருக்கும்.
ஸோ அதெல்லாம் விஷயம் இருக்கும். ஸோ ஆஸ் அன் ஆக்டர் அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் ஓகே, இந்த இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ண ஸோ ஹாப்பிலியாக பண்ணலாம், ஜாலியாக பண்ணலாம்.
இப்போ பாக்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, இது ஃபர்ஸ்ட் டேக்கா இல்ல முப்பதாவது டேக்கா, இது
கண்டிப்பா.
ஆமா
ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவா. ஸோ எனக்கு சூர்யா சார் தான் இது சொன்னாரு. ஒரு எதற்கும் துணிந்தவன் படத்துல ஒரு அந்த ஒரு க்ரௌடுக்குள்ள ஒரு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு பின்னாடி நடந்து வந்து அவரை பிடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ரொம்ப எடுத்துட்டே இருந்தாங்க.
ஓகே.
ஒரு மோர் தென் ஒரு டூ டேஸ் கிட்ட எடுத்தாங்க.
ஒரு முடி எல்லாருமே டயர்ட் ஆயிட்டாங்க. கடைசியா ஒன்று பண்ணும்போது அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்த ஒரு எனர்ஜி லைட்டா இல்ல, மிஸ் ஆச்சு.
மிஸ் ஆகுது. ஓகே, டவுன் ஆயிடும்.
ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே பின்னாடி டவுன் ஆச்சு.
ஆமா,
மானிட்டர் கூப்பிட்டாரு சூர்யா சார், நாங்க ஒரு ரெண்டு பேர் போனோம். போனோம்னா பாருங்க அப்படின்னாரு. பார்த்தோம். என்ன என்ன திருப்பி அந்த நேற்று உள்ளது போடுங்கன்னாரு ஸ்டார்டிங்ல. அதை பார்க்கும்போது பயங்கரமா இப்ப பாருங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
எனர்ஜியா இருக்கு.
அவர் அவரோட எனர்ஜி அதே தான் இருந்துச்சு. அப்போ ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு, இப்போ இன்கேஸ் எடிட்ல இந்த ஷார்ட்டுக்கு பதில் இந்த ஷார்ட் வந்துருச்சுன்னா மக்களுக்கு வந்து இது ரெண்டு நாளா பத்து நாளா இருபது நாள் எடுத்தாங்களான்னு தெரியாது, அந்த ஒரு விஷயம் தான் தெரியும். இந்த இடத்துல ஏதோ சரியா பண்ணல போலாமா அப்படின்னு. ஆனா எங்களுக்கு தெரியும். பட் இதை நீ எக்ஸ்பிளைனும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஸோ எவ்வளோ எடுத்தாலும் எவ்வளோ எடு எவ்வளோ டேக் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியும் அந்த ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டா நீ திருப்பி வந்துடணும்.
இல்ல
இது மோர் தென் நம்ம ஹெல்த் இஷ்யூஸ் எது இருந்தாலும் அதெல்லாம் வந்து யோசிக்காம ஆக்ஷன் சொல்லிட்டியா நீ என்னவா இருந்தியோ அது மாதிரி வந்துரு, அப்பதான் வந்து you will give அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னாரு அவரு. அது காமிச்சு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப ப்ராக்டிக்கலா புரிஞ்சுச்சு இது. ஏன்னா ப்ராக்டிக்கலா ரொம்ப கஷ்டம், பட் அதையும் தாண்டி அந்த எஃபோர்ட்லாம் இருக்குல்ல, அது கண்டிப்பா ஒரு பெரிய ஆக்டர் சின்ன ஆக்டர் இல்லை, நீங்க ஒரு ஷாட்டுக்கு வந்தா கூட அதை பண்ணீங்கன்னா என்னைக்கோ எங்கேயோ ஒரு நாள் ஏதோ ஒரு கண்ணு உங்களை நோட்டீஸ் பண்ணி உங்களை தூக்கி ஒரு கரெக்டான ஒரு வேலை போடும்.
கண்டிப்பா
இதெல்லாம் நம்பிதான் சினிமால ஆரம்பிச்சு இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஒரு சைடு ஆக்டர், ஒரு ஆடு, ஒரு ஷார்ட் ஃபிலிம், இதை நம்பி மட்டும்தான் வந்ததே. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணனா அதை வந்து கரெக்டாக பண்ணணும், அது மூலியமா இன்னொன்று. ஸோ இப்படி பண்ண பண்ண அதுவா உங்களுக்கு அமைஞ்சிரும். இன்னைக்கு நீங்க பண்ற இன்டர்வியூவா இருக்கட்டும், இல்லை இவங்க வந்து இப்போ போட்டிருக்க காஸ்டியூமா இருக்கட்டும், இல்லை எல்லாமே ஆட்ஸ் வேல்யூ தான்.
மேம், பிசிக்கலா எப்படி இவ்வளோ பயங்கரமா இருக்கீங்க? நான் இருக்கும்போது பார்த்தேன், என் கை கொடுக்கும்போது ட்ரைசப்ஸ்லாம் தெரியுது. அதெல்லாம் ஒரு ஆறு ஏழு வருஷமா ஜிம்முக்கு போறோம். ஆமா, அப்படியே அவன் ஒண்ணும் வர மாட்டேங்குது. எப்படி இவ்வளோ பயங்கரமா இருக்கீங்க?
நான் வந்து யோகா டீச்சர்.
அப்படிங்களா? ஆஹா, இது தெரியாம போச்சு.
இல்லை அவங்க ஃபார்மிங்லாம் பண்றாங்க, ஃபார்மிங்லாம் பண்றீங்கல்ல?
கிளாஸ்ல கண்டிப்பா சேரணும் போலயே.
அது வந்து இப்போ, but mostly yoga.
Super ma'am. அந்த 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 ஐடி மட்டும் ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா நாங்க interview கீழே போட்டு எங்க டீமோட வந்து அணுகிறோம்.
ஸோ இல்லை, ஹெல்த் is very important. ஏன்னா it affects your mood, performance, energy levels. அது வேற சென்னை மாதிரி நீங்கள் ரியல் லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறீங்கன்னா வெதர் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு வேர் பண்ணணும்னா நீங்கள் ஃபிட்டாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
இவங்க சொன்ன மாதிரி தான், because no one CARES. நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டீங்க, என்ன சேலஞ்ச் இருந்தது, ஐயோ பாவம் ரொம்ப வெயில் இருந்தது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. You have to be brilliant in a shot. அது வந்து உங்க பாடி மைண்ட் தான் கொண்டு வரும். ஸோ அதுக்காக ஹெல்த் is very important நினைக்கிறேன். So from a long time kid actually
Super. அதுக்கப்புறமா தியாகராஜா குமரராஜா சார் எப்பயோ பாத்தீங்கன்னா மீட் பண்ணீங்கன்னா பேசுறது உண்டா?
பேசுவோம்.
எப்போ எப்போ நடந்தது? ஆஃப்டர் சூப்பர் டிலக்ஸா, பிஃபோர் சூப்பர் டிலக்ஸா?
ஆஃப்டர் சூப்பர்
என்ன சொன்னாங்க?
என்ன நார்மலா பேசுவோம்.
இல்ல, நான் வந்து ஒரு ஒரு படத்தை பத்தி அப்படி ஒரு டிஸ்கஷனா நான் கேக்குறேன்.
இல்ல, நாங்க வந்து அவ்வளோ, ஐ மீன் எனக்கு புரியல. அது சூப்பர் டிலக்ஸ் பத்தி ஏதாவது பேசணும்னு கேக்குறீங்களா?
இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல. அடுத்த படம் இப்படி போயிட்டு இருக்கு, நம்ம ஏதாவது ஒண்ணு ஷேர் பண்ணுவோம்ல, இப்போ இது நல்லா இருந்தது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பேசுறது.
அவரு என்ன சூப்பர் ஸ்டார் மாதிரி வேலை செய்வாரு, ஸோ பண்ணுவாரு.
சூப்பர் டன். ரொம்ப ஹாப்பி உங்க எல்லாரையும் மீட் பண்ணது. படத்தோட சக்சஸ் மீட்ல மீட் பண்ணுவோம்.
Thank you.
Thank you.
Thank you, thank you thank you.